வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, Canada வில் ஜூன் பதினைந்து தொடக்கம் பதினேழு ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற இருக்கின்றது. ஆம் உறவுகளே, உலக வல்லாதிக்க சக்திகள் ஏழு நாடுகள் இணைகின்ற அவர் அவர்களுடைய அந்த உலக விஷயங்கள் பற்றி கலந்துரையாடுகின்ற மிக முக்கியமான மாநாடு தான் ஜி செவன் மாநாடு. அது Alberta விலே கனாஸ்கிஸ் என்ற நகரத்திலே வந்து பிராந்தியத்திலே வந்து இந்த உச்சி மாநாடு ஜூன் பதினைந்து தொடங்கி ஜூன் பதினேழு வரைக்கும் மூன்று நாட்கள் நடைபெற இருக்கின்றது. உலகத்தின் மிக முக்கிய தலைவர்கள் பங்கு பெற்றுகின்ற ஒரு நாடு இது. Canada வினுடைய எதிர்கால அரச நடவடிக்கைகளில் வந்து செல்வாக்கு செலுத்தப் போகின்ற ஒரு தீர்மானம் மிக்க ஒரு உச்சி மாநாடாக அமையிருக்கின்றது. ஆம், இது ஏன் பெருமதி மிக்கதாக பார்க்கப்படுகின்றது என்றால், இந்த மார்க் கார்னி அவர்கள் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டதற்கு பின்னர் நடைபெற போகின்ற மாநாடு. அதைவிட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதன் பின்னர் Canada வை ஐம்பத்தோராவது மாநிலமாக இணைக்கப் போகின்றேன் என்று சூள் உரைத்ததன் பின்னர் நடைபெறுகின்ற மாநாடு. அதைவிட இங்கிலாந்தினுடைய முடிக்குரிய இளவரசர் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் ஓட்டோவாவிலே வந்து பாராளுமன்றத்திலே முடிக்குரிய சிம்மாசன உரையை நிகழ்த்தியதன் பின் நடைபெறுகின்ற மாநாடு. அதைவிட ஒரு பெருமதி மிக்கதாக காணப்படுகின்றது உலக ஒழுங்கிலே ரஷ்யாவினுடைய உக்ரைன் மீதான போர், அதன் பின்னர் உக்ரைன் வந்து ரஷ்யாவை தாக்கி அளித்தது, ஒரு நாற்பதுக்கும் அதிகமான விமானங்களை தாக்கியளித்ததற்கு பின்னர் உலக ஒழுங்கில் ஏற்பட்ட அந்த ஒரு ஒரு குதர்க்கமான நிலைமை, அதாவது வந்து உன்னிப்பான நிலைமைகளிலே வந்து இந்த ஜி செவன் மாநாடு முக்கியம் பெறுகிறது. Canada விலே Alberta விலே நடைபெற இருக்கின்ற மாநாடு. இதனுடைய பின்னணி பற்றியும் நாங்கள் அறிந்து கொள்வோம். ஏன் நடைபெறுகின்றது, என்ன தொனிப்பொருளிலே நடைபெறுகிறது என்பதையும் பார்ப்போம். முதலில் இந்த ஜி செவன் நாடுகள் என்றால் என்ன, அதுக்குள்ள எத்தனை நாடுகள் வருகுதுண்டா, ஏழு நாடுகள். விளங்கானே ஜி செவன் ஏழு நாடுகள் வருகின்றது. என்னென்ன நாடுகள் என்று பார்த்து விடுவோம். முதலாவது Canada நாடு. Canada, U S A America, U K, Italy, France, Germany, Japan. இந்த ஏழு நாடுகளும் வந்து இணைந்த ஒரு நாடுதான், ஒரு கட்டமைப்பு தான் ஜி செவன் நாடுகளுடைய கட்டமைப்பு. உலகத்திலே வந்து வளர்ந்த, பொருளாதாரத்திலே வளர்ந்த நாடுகளுடைய ஒரு மாநாடாக கருதப்படுகின்றது. இந்த இந்த உலர்ந்த இந்த வளர்ந்த நாடுகளுடைய இந்த மாநாடு ஜி செவன் மாநாட்டிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் தான் பின்னர் உலக ஒழுங்கை தீர்மானிக்கின்ற ஒரு சக்தி வாய்ந்த முடிவுகளாக இருக்கின்றது. அதனால் தான் ஜி செவன் உச்சி மாநாடு வந்து உலகத்தை உலக நாடுகளினால் வந்து உன்னிப்பாக உற்று நோக்கப்படுகின்ற ஒரு மாநாடு. இந்த மாநாட்டிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் உலகத்தினுடைய அடுத்த வரும் நாடுகள் வருங்காலங்களுடைய முடிவுகளை வந்து தீர்மானிக்கின்ற ஒரு சக்தி மிக்க மாநாடாகும். அதோடு உறவுகளே, இந்த ஜி செவன் பற்றி, இந்த கட்டமைப்பு பற்றி நாங்கள் அதனுடைய வரலாற்று பின்னணியை ஆராய்வதும் இதிலே வந்து எங்களுடைய அறிவை மேம்படுத்துவதற்கு உதவும். இந்த ஜி செவன் நாடுகளினுடைய கட்டமைப்பு முதல் முதலாக எப்போது உருவாக்கம் பெறுகிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கம் பெறுகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு Canada இடம்பெறவில்லை. தனியே ஆறு நாடுகள் தான் Canada வை தவிர்ந்த U S A, U K, Italy, France, Germany, Japan இந்த ஆறு நாடுகளும் தான் முதலாவதாக இணைகின்றன எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முதலாவதாக. அதிலே முதலா பிரதானமாக பேசப்பட்ட விடயம் எக்கனாமிக்கல் கிரைசிஸ், நாடுகளிலே ஏற்பட்ட அப்போ எழுபத்தைந்தாம் ஆண்டில் ஏற்பட்ட எக்கனாமிக்கல் ரீதியான தொய்வுகளை வந்து சீராக்குவது, உலக பொருளாதார நாடுகளாக எவ்வாறு வளர்ந்து வருவது என்பது பற்றி ஆராயப்பட்டது. அப்போது வந்து இணையவில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மாநாடு நடைபெற்ற அடுத்த ஆண்டிலேயே Canada இணைக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. இப்பொழுது எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐம்பது ஆண்டுகளுடைய செலிப்ரேஷனாக இந்த Canada விலே Alberta விலே ஜி செவன் மாநாடு கூட இருக்கின்றது. ஆகவே ஐம்பதாம் ஆண்டு நிறைவிலே Canada மீளவும் இந்த மாநாட்டை நடத்துவதிலே வந்து பெருமை கொள்கிறது. மிகவும் பிரதானமான நடவடிக்கைகளும் வினோதமான காட்சிகளும் வந்து அதோடு வல்லாதிக்கம் மிக்க முடிவுகளும் இங்கே ஆராயப்பட இருக்கின்றன. ஜி செவன் நாடுகள் என்ற வகையிலே நான் முதலே சொல்லிவிட்டேன், என்றாலும் திருப்பவும் சொல்லுகின்றேன். U S A, U K, Italy, France, Germany, Japan, Canada இந்த ஏழு நாடுகளும் தான் பங்கு பெற்று இருக்கின்றன. ஆனால் அதிலே இந்த முறை ஐம்பதாவது நிறைவு விழா கொண்டாடப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஜி செவன் மாநாடு இப்பொழுது ஐம்பதாம் ஆண்டு நிறைவிலே வந்து சில பார்வையாளர்களையும் கௌரவ பார்வையாளர் நாடுகளையும் அழைக்க இருக்கின்றது ஜி செவன் நிர்வாகம். அந்த வகையிலே இந்த முறை யார் பார்வையாளர் பார்ட்டிசிபென்ட்ஸாக இணைய இருக்கிறார்கள் என்றால் மிகவும் முக்கியமான நாடுகள் Australia, India, Brazil, Indonesia, Mexico, South Korea, South Africa, Ukraine இவர்கள் இணைய இருக்கின்றார்கள். இந்த ஜி செவன் மாநாட்டிலே உக்ரைனின் இணைப்பும் வந்து உற்று நோக்கத்தக்கது. ஏனெனில் இந்த கடந்த வாரங்களில் தான் உக்ரைனுடைய ட்ரோன்ஸ் வந்து ரஷ்யாவிலே தாக்குதலை ஈடுபடுத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட அவர்களுடைய போர் விமானங்களை நிர்மூலமாக்கியிருந்தன. இதன் காரணமாக ரஷ்யாவினுடைய கோபம் நேட்டோ நாடுகள் மீது திரும்பியிருந்தது. இந்த பின்னணியிலே உக்ரைனும் பங்கு பெற்றுகின்ற ஒரு ஜி செவன் மாநாடாக மிகவும் முக்கியம் பெற்ற மாநாடாக Canada விலே அமைய இருக்கின்றது இந்த உச்சி மாநாடு. ஜூன் பதினைந்து ஆரம்பமாகி ஜூன் பதினேழு வரைக்கும் ஜி செவன் மாநாடு Canada வின் Alberta மாநகரிலே மார்க் கார்னி தலைமையில் ஜி செவன் நாடுகள் பங்கு பெற்றுதலாக இந்த பங்கு பெற்றும் நாடுகள் பார்வையாளர் நாடுகளோடு இடம்பெற இருக்கின்றது. இந்த வரலாற்று பின்னணியிலே முதலும் வந்து ஜி செவன் மாநாடுகள் இங்கே நடைபெற்றதாக, Canada விலே நடைபெற்றதா என்றால் அதையும் நாங்கள் ஒரு வரலாற்று துலாம்பர நிகழ்வாக பார்ப்போம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கியூபெக்கிலே நடைபெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டொரண்டோவிலே நடைபெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஹாலிஃபேக்ஸ் நோவா ஸ்கோட்டியா மாகாணத்தில் நடைபெற்றிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இப்பொழுது நடைபெற இருக்கின்ற கனனாஸ்கிஸ் நகரம் Alberta விலே நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முன்னரே நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டொரண்டோவிலே நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு இறுதியாக கியூபெக்கிலே நடைபெற்றிருக்கிறது. ஆகவே இந்த வரிசையில் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதே Alberta விலே முன்னர் நடைபெற்ற நகரமான கனனாஸ்கிஸ் நகரத்திலே வந்து நடைபெற இருப்பதும் வரலாற்று சிறப்பு மிக்கது. ஆகவே முன்னரே ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு தடவைகள் முதலே நடைபெற்று விட்டது. இப்பொழுது வரலாற்று சிறப்பு மிக்கதாக ஐம்பதாவது ஆண்டு நிறைவு ஜி செவன் மாநாட்டினுடைய நிறைவை ஒட்டி Canada விலே Alberta வில் நடைபெற இருப்பது மிகவும் உன்னிப்பாக உற்று நோக்கத்தக்க விடயமாகும். இந்த ஜி செவன் மாநாடு ஏன் முக்கியம் பெறுகின்றது, என்ன வரலாற்று பின்னணி என்று அனைத்தையும் நான் உங்களுக்கு தந்துவிட்டேன். மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இந்த Alberta வில் நடைபெறுகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜி செவன் மாநாட்டிலே வந்து உலக வல்லாதிக்க நாடுகளினுடைய உலக பிராந்தியங்களினுடைய பாதுகாப்பு விடயங்கள், எக்கனாமிக்கல் குரோத், பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார பரிமாற்றங்கள், அதைவிட நீடித்த நிலைத்த எனர்ஜி சக்தி கோட்பாடுகள் பற்றி பல விடய விதானங்களிலே வந்து கலந்துரையாட இருக்கின்றார்கள். இந்த வல்லாதிக்க சக்திகளுடைய முடிவுகள் தான் அடுத்து வரும் ஆண்டுகளில் வந்து உலக ஒழுங்கை மிகவும் தீர்மானிக்க போகின்ற நடவடிக்கையாக இருக்க போகின்றது. அந்த வகையில் ஜி செவன் மாநாடு என்றது உலகிலே மிக முக்கியமான வல்லாதிக்க நாடுகளினுடைய கலந்துரையாடல் மாநாடாக பார்க்கப்படுகின்ற விடயம். அந்த வகையில் உலகத்தினுடைய அடுத்த வல்லாதிக்க சக்தியான இந்தியாவுக்கும் அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. Canada விலே அமையப்பெற்றிருக்கிறது வந்து மிக முக்கியமானது. ஏனென்றால் Canada வினுடைய புதிய பிரதமர், Canada விலே மன்னருடைய உரை நிகழ்ந்திருக்கிறது. Canada வை ஐம்பத்தோராவது மாநிலமாக இணைக்கப் போகின்றேன் என்று ட்ரம்ப் அவர்கள் சூளுரைத்த நிலைமை. அதைவிட உக்ரைனை பார்வையாளராக அழைத்திருக்கின்றார்கள். அது இப்பொழுதுதான் ரஷ்யாவிலே வந்து ஒரு தாக்குதல், ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தி வந்து ரஷ்யாவை வந்து நாற்பது விமானங்களை நிர்மூலமாக்கி இருக்கிறது. இந்த பின்னணியில் உலக ஒழுங்கை தீர்மானிக்கின்ற ஒரு விடயமாக இந்த ஜி செவன் உற்று நோக்கப்படுகின்றது. அதிலே இந்தியாவையும் வளர்ந்து வருகின்ற ஒரு வல்லாதிக்க நாடாக இந்தியாவையும் அழைத்திருக்கிறார்கள். அதைவிட ரஷ்யாவை அண்மையிலே தாக்கி புட்டினுடைய கோபத்தை உண்டாக்கிய உக்ரைனையும் அழைத்திருக்கிறார்கள் பார்வையாளர்களாக. பார்ப்போம், இந்த ஜி செவன் மாநாடு ஜூன் பதினைந்து தொடக்கம் பதினேழு நடைபெற்று என்ன மாதிரியான முடிவுகளை Canada வுக்கு சாதகமாக தரப்போகின்றது. ஏனென்றால் Canada பொருளாதார ரீதியிலே இப்பொழுது மேலோங்கி கொண்டு வர வர வரப்போகின்ற நிலைமையிலே மார்க் கார்னி மிகவும் நுண்ணிய நுடி முடிவுகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே இந்த நாடுகளுடைய முடிவுகள், இந்த நாடுகளுடைய உதவிகள், இந்த நாடுகளுடைய ஆலோசனைகள், இந்த கோட்பாடுகள் எவ்வாறு Canada வை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு நகர்த்தப் போகின்றது பொருளாதார ரீதியில், பாதுகாப்பு ரீதியிலே மற்றும் வேறு சக்தி வாய்ந்த சக்திகள் ஒன்றிணைவிலே வந்து எவ்வாறு Canada வை இன்னும் மேல் நோக்கி கொண்டு போகப்பட போகின்றது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆம் உறவுகளே, மீண்டும் நல்லதொரு இது போன்ற விடயங்களூடாக கலந்துரையாடுவதற்கு இணைந்திருங்கள்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.